சென்னை மெரினா கடற்கரையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் அப்புறப்படுத்தும் போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் போராட்டக்காரர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக வெளியேற்றினர். போலீசாரின் இந்த நடவடிக்கையை கண்டித்து சென்னையின் பல இடங்களில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். எனவே போலீசார் தடியடி நடத்தி அவர்களை கலைத்ததால் வன்முறையாக வெடித்தது. இந்நிலையில் வன்முறை ஏற்பட்ட போது போலீசார் எடுத்த நடவடிக்கை குறித்து விளக்கம் கேட்டு தமிழக தலைமைச் செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குநர் ஆகியோருக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதற்கிடையே போராட்டம் நடந்த மெரினா கடற்கரையில் தமிழ்நாடு மனித உரிமை ஆணைய குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர். இதையடுத்து போராட்டத்தின் போது தடியடி நடத்தப்பட்டது குறித்தும் காவல் நிலைய தீ வைப்பு உள்ளிட்ட வன்முறை சம்பவங்கள் குறித்தும் விசாரணை நடத்த உள்ளனர். போராட்டத்தை கலவரமாக மாற்றியது போலீசார் தான் என்பது ஊர் அறிந்த உண்மை. இந்த நிலையில் மனித உரிமை ஆணையத்தின் நோட்டீஸுக்கு பதிலளிப்பது குறித்து தமிழக காவல்துறையினர் ஆலோசித்து வருகின்றனர். பல ஆதாரங்கள் மாணவர்கள் கையில் உள்ளது. இதிலிருந்து தப்புவது எப்படி என்று புலம்பி வருகின்றனர் தமிழக காவல்துறை உயர் அதிகாரிகள். உப்பை சாப்பிட்டவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.